வெறும் 1,05,000 ரூபாய்க்கு இப்படி ஒரு வண்டியா? வண்டியில ஏசி சூப்பர் கண்டிஷன்ல இருக்கு. மைலேஜ் 20 to 22 kilometre ஷூரா கொடுக்கக்கூடிய வண்டி. நாலு டயருமே ஒரு 80% இருக்கும். பாடி குவாலிட்டி அவ்வளோ அருமையா இருக்கு. வண்டியை பத்தின டீட்டெயில் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க. பிளாக் கலர்ல அதிக மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி, ஏசி எல்லாமே ஒர்க்கிங்ல இருக்கிற வண்டி. இவ்வளவு கம்மியா யாராலையும் கொடுக்க முடியாதுங்க. மட்டும் இல்ல, வண்டி உங்களுக்கு ஃபேன்சி நம்பர்ல இருக்கு, சூப்பர் குவாலிட்டியில இருக்கு. வண்டியை பத்தின டீடைல் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபை ஆல் கொடுத்துக்கோங்க. அப்பதான் லோ பட்ஜெட்ல வண்டி தேடுற உங்க ஃப்ரெண்டுக்கு மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. வண்டியில உங்களுக்கு நாலு வீல் கேப் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்ல, டோர் வைசர் எல்லாமே போட்டிருக்காங்க. வண்டி ஏசி சூப்பர் குவாலிட்டியில இருக்குங்க. வண்டி உங்களுக்கு டீசல் வேரியன்ட்ல வண்டி வந்திருக்கு. அப்படி என்ன வண்டின்னு பாத்தீங்கன்னா மஹேந்திரா ரெனால்டு லோகன் தாங்க. வண்டியோட அவுட்டர் குவாலிட்டி எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. வண்டி பிளாக் கலர்ல அவ்வளோ ஒரு நீட்டா வண்டி வந்திருக்கு. வண்டி நம்பர் பாருங்க, 5262 சூப்பர் நம்பர்ல இருக்கு. வண்டியோட லெஃப்ட் சைடு எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. வண்டியை எடுத்து நீங்க அப்படியே டிரைவ் பண்ணலாம், அந்த ஒரு குவாலிட்டியில தான் வண்டி வந்திருக்கு. வண்டியோட இன்டீரியர் எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. இன்டீரியருமே அவ்வளோ ஒரு நீட்டா இருக்குங்க. சீட் கவர் எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்கு. லோ பட்ஜெட்ல ஏசி ஒர்க்கிங்ல இருக்க வண்டி ரொம்ப ரேரா தான் கிடைக்கும். வண்டியோட ஃப்ரண்ட் டேஷ்போர்ட் வியூ எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. ஆடியோ சிஸ்டம் எல்லாமே வண்டியில இருக்கு. எடுத்து நீங்க அப்படியே ட்ரை பண்ணக்கூடிய கண்டிஷன்ல தான் இந்த வண்டி வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா 2007 மாடலுங்க. எஃப்சி பாத்தீங்கன்னா 2027 வரைக்கும் கரண்ட்ல தான் இருக்கு. வண்டியை பத்தின வேற எந்த டீடைல் வேணாலும் டிஸ்பிளேல தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மறுபடியும் வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா 2007 மாடலுங்க. நம்பர் ஆஃப் ஓனர் பாத்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம Santhu Vikki Cars சொல்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 1,05,000 ரூபாய் தான். அதுவுமே ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தாங்க. நேர்ல வந்து பாருங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ரேட் எங்களால எவ்வளவு பெஸ்ட்டா பண்ண முடியுமோ அவ்வளவு பெஸ்ட்டா பண்ணி தரோம். கார் பார்க்கக்கூடிய லொகேஷன் பாத்தீங்கன்னா நம்ம Santhu Vikki Cars, Tirunelveli to Tenkasi main road, Magizhvannanathapuram, Tenkasi மாவட்டம். வண்டி பத்தின வேற எந்த டீடைல் வேணாலும் டிஸ்பிளேல தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. லோ பட்ஜெட்ல வண்டி தேடுற உங்க ஃப்ரெண்டுக்கு மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.